ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஆன்மீக தகவல் தான். அதுவும் நம்மளுடைய பெருமான் முருகனை பற்றி தான். முருகனுடைய அந்த விஷயங்களை எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான அற்புதங்களை நிகழ்த்தி ஒவ்வொரு இடத்துலையும் அந்த முருகன் வந்து நம்மளுக்காக வீற்றிருக்கிறாரு. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிக்கலில் போய் வேல் அம்மாவிடம் வாங்கிக்கிட்டு சூரபத்மனை போய் திருச்செந்தூரில் அழிச்சிட்டு திருப்பி சிக்கலுக்கே வந்தார். அது சம்மந்தமாக நம்ம போன இதில் பார்த்தோம். அதே மாதிரி திருவாரூர்லேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் தூரத்தில் பிரம்மபுரீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தில் நம்மளுடைய முருகப்பெருமான் தான் மெயின் சன்னதியாக விளங்குறாரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா என் கண் முருகன். என் கண் முருகன் அப்படின்னாலே நம்மளை இழந்த எல்லாத்தையும் மீட்டு கொடுக்கக்கூடியவர் தான் அந்த அதிசய முருகன். அதே மாதிரி கண் பார்வையில் எந்த பிரச்சனை கோளாறுகள் ஏற்பட்டாலும் நம்ம அந்த முருகனை வேண்டிக்கிட்டா நம்மளுக்கு கண்ணை கொடுக்கறதுல அவரை மாதிரியான ஒரு அற்புதம் நிகழ்த்துறத நம்ம எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சோழவள நாட்டில் இந்த சிக்கல், எட்டுக்குடி, எண்கண் இந்த 3 சிற்பங்களையும், இந்த 3 முருகர் சிற்பங்களையும் வடித்த சிற்பி வந்து ஒரே ஒரே ஒரு சிற்பி தான். அவருக்கு ஏற்பட்ட துயரங்கள் எல்லாத்தையும் முருகன் எப்படி வந்து இந்த எண்கண்ணில் துடைச்சாரு அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். அந்த சிற்பியானவர் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னாக்க, முதல்ல வந்து சிக்கலில் இந்த சிலையை, முருகன் சிலையை, மயில் மேலே அமர்ந்திருக்கக்கூடிய முருகன் சிலையை அமைச்சார். அதோட அழகில் மயங்கின அந்த சோழ நாட்டு மன்னன் என்ன பண்ணான்னா, இனிமே இது மாதிரியான ஒரு சிலையை இவர் பண்ணவே கூடாது அப்படின்ற எண்ணத்தோட அவருடைய கட்டை விரலை கட் பண்ணி அவரை செய்ய விடாமல் தடுத்தான். அப்போது இவர் என்ன செஞ்சார், கட்டை விரல் இல்லைன்னா கூட முருகனை வந்து வேண்டிக்கிட்டு அவர் மேலே இருக்க பக்தியில் இவர் வந்து மறுபடியும் எட்டுக்குடியிலையும் இதே மாதிரி முருகன் சிலையை அமைப்பாக வடித்தார். அப்போ பார்த்து அதே மன்னன் என்ன பண்ணான், நீ கட்டை விரல் இல்லாமலும் வந்து இந்த முருகன் சிலையை வடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கண்கள் இரண்டையும் பறிச்சுக்கிட்டான். கண்கள் இரண்டையும் பறிச்சுக்கிட்டா இனிமே நீ முருகன் சிலையை பண்ண முடியாது, அதனால நான் உன் கண்ணை ரெண்டையும் பறிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி பறிச்சுட்டான். இவருக்கு கண்ணு தெரியல. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்குறாரு. ஆனால் முருகன் மேலே இருக்கிற பக்தியோ அந்த சிற்பியோட அந்த கலையோ அவரை விட்டு கொஞ்சம் கூட அசையலை. சரின்னு இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு தெருவில் ஒரு சிறுமி என்ன பண்ணுறாங்கன்னா அவருக்கு உணவை கொடுத்து உதவி செய்கிறாங்க. அந்த சிறுமிக்கிட்ட இவர் கேட்குறாரு, நான் இந்தமாரி சிற்பி, நான் வந்து முருகனுடைய சிலையை வடிக்கணும், அதுக்கு எனக்கு உதவி செய்றியாம்மா அப்படின்னு கேட்குறாரு. சரி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சிறுமியோட உதவியோட அந்த எண்கண்ணுக்கு வராரு. எண்கண்ணுக்கு வந்த அந்த சிற்பி முருகனை அப்படியே தடவி தடவி பார்த்து அந்த முருகனை வந்து மயில் மேலே அமர்ந்திருக்க மாதிரியான அந்த சிற்பத்தை மெல்லமாக வடிக்க ஆரம்பிக்கிறாரு. சிற்பமும் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக அப்படியே வந்துக்கிட்டு இருக்கு. வந்த உடனே கண்ணு திறக்கக்கூடிய நேரம் வருது. அப்போது அந்த முருகன் கண்ணை திறக்க போகும்போது அந்த சிறுமியோட கட்டை விரலில் அந்த உளி பட்டுடுது. பட்ட உடனே அந்த சிறுமி அந்த கையிலேருந்து இருக்கக்கூடிய அந்த ரத்தமானது அப்படியே இவருடைய கண்களில் அடிக்குது. அப்போது முருகன் வந்து இந்த முருகன் கண் திறக்கிற அந்த நேரத்தில் இவருக்கு இது மாதிரி நடந்த உடனே அந்த முருகன் கண்ணை விழிக்கும் போது இவருடைய கண்ணை வந்து பார்வை வந்துடுது. இப்படிப்பட்ட அதிசயத்தை நம்ம முருகன் வந்து நிகழ்த்தினார். அதே மாதிரி அவருடைய கை விரல்களும் சரியாகி அவர் கண்களும் சரியாகி அவர் வந்து முருகனிட்டம் அங்கேயே வந்து அவர் ஐக்கியமாக இருந்தார், ஐக்கியமாயிட்டார். அப்படிப்பட்ட நம்மளுடைய அற்புதங்கள்லாம் நிறைய நிகழ்த்தக்கூடிய முருகன் தான் நம்மளுடைய எண்கண் முருகன். இதை வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்கலாம், பார்த்துருக்கலாம். இருந்தாலும் இந்த முருகன் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். நம்மளுடைய கண் சம்பந்தப்பட்ட கோளாறுகளும் நம்மளுடைய எல்லா விதமான பிரச்சனைகளையும் இவர் தீர்த்து வைப்பார். அதே மாதிரி பிரம்மதேவனுக்கு முருகப்பெருமான் தான் அந்த பிரணவ மந்திரத்தையே வந்து சொல்லிக் கொடுத்த இடம் எண்கண் தான். சிவபெருமானுக்கிட்ட தான் அவர் பிரணவ மந்திரத்தை கேட்டு இது பண்ணிக்கிட்டே இருந்தார் ரொம்ப நாளாக பிரம்மன். அப்போது அந்த மந்திரத்தை பிரம்மன் வந்து மறந்ததுனால அதை வந்து முருகனிடம் ஒப்படைச்சாரு சிவபெருமான். நீ வந்து பிரம்மனுக்கு வந்து இந்த பிரம்ம உபதேசம், அதாவது இந்த பிரணவ மந்திரத்தை நீ வந்து பிரம்மனுக்கு சொல்லி கொடுத்து காக்கும் தொழிலை அவரை திருப்பியும் தொடர்ந்து செய்ய சொல்ல வைக்க வேண்டியது உன்னோட கடமை அப்படின்னு சொல்லவும், அதே மாதிரி அவர் வந்து பிரணவ மந்திரத்தை வந்து பிரம்மனுக்கு சொல்லி புரிய வச்சு திருப்பி காக்கும் தொழிலை பிரம்மனுக்கு அனுப்பி வச்ச இடமும் நம்மளுடைய இதே இடம்தான், எண்கண் தான். அதே மாதிரி பங்குனி மாதத்தில் 3 மாதம் வரையும் அவருக்கு பிரம்மபுரீஸ்வரர் இருக்கார் இல்லையா, நம்ம ஈஸ்வரன், அவருக்கு அந்த வெயிலானது 3 மாதம் நேரடியாக அவருடைய சன்னதியில் விழும். அந்த இதையும் இந்த மாதங்களில் போனால் நம்மளால் பார்க்க முடியும். இது மாதிரி நிறைய முருகன் கோயில்கள் வந்து அறுபடை வீடுகளில் இல்லாத நிறைய முருகன் கோயில்கள் வந்து நிறைய இருக்குது. சிற்பங்கள்லாம் சிலைகள்லாம் இருக்குது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்துக்கு போய் நம்மளுடைய தரிசனத்தை பண்ணி அது பலனை நம்ம அடையலாம். வணக்கம் வியூவர்ஸ்.